ஆத்ம நமஸ்காரம் சகோதர சகோதரிகளே. இந்த வீடியோ எதை பற்றியதென்றால், வடகரை வள்ளல் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் வழித்தோன்றலாகிய சமீபத்தில் ஆந்திரா மாநிலத்தில் விஜயநகரம் என்ற மாவட்டத்தில் புன்னத்தூர் ரெட்டிப்பட்டா என்ற கிராமத்தில் பிரம்மஸ்ரீ லட்சுமணானந்தா அவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட ஸ்ரீ சித்த யோக ஆசிரமத்தில் சமீபத்தில் ஜீவசமாதி வைக்கப்பட்ட பிரம்மஸ்ரீ கிருஷ்ணானந்த பாரதி அவர்கள் ஆங்கிலத்தில் பேசிய ஆடியோ சில சித்த வித்யார்த்தி ஆத்ம சகோதரர்களால் ரெக்கார்டர் செய்யப்பட்ட அரிய ஆடியோ கிடைத்தது என்பதை உங்கள் அனைவரிடமும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் அம்மாவின் ஆடியோ ரெக்கார்டர் பதிவு செய்த ஆத்ம சகோதரர்களுக்கு மிகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக வரக்கூடிய இந்த பதிவு பிரம்மஸ்ரீ கிருஷ்ணானந்த பாரதி அவர்கள் கேரளாவில் காயனா சித்தாசிரமத்திற்கு அருகில் அமைந்துள்ள சித்த வித்தியார்த்தியான பிரம்மஸ்ரீ விஸ்வநாதன் அண்ணா அவர்கள் வீட்டிற்கு அம்மா அவர்கள் சென்ற பொழுது அங்கே நடந்த சச்சங்கத்தின் ஆங்கில ஆடியோ ரெக்கார்டரை தான் நாம் இப்பொழுது அனைவரும் கேட்கப் போகின்றோம். மேலும் ஒரு முக்கிய அறிவிப்பு என்னவென்றால், பிரம்மஸ்ரீ கிருஷ்ணானந்த பாரதி அவர்கள் ஆங்கிலத்தில் பேசிய ஆடியோவை தமிழில் அழகாக மொழிபெயர்த்ததோடு அல்லாமல் அதை தானே தன்னுடைய வார்த்தைகளால் தெளிவாக அழுத்தம் திருத்தமாக தமிழில் தானே அறிவார்த்தமாக வாசித்து அதை அனைத்து சித்த வித்தியார்த்தி சகோதர சகோதரிகள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துடன் அம்மாவின் ஆங்கில ஆடியோவை தமிழில் விளக்கம் கொடுத்ததற்கு திருச்சியைச் சேர்ந்த ஆத்ம சகோதரர் பிரம்மஸ்ரீ கார்த்திகேயன் அவர்களுக்கு சித்த வித்தியார்த்திகள் சகோதர சகோதரிகள் அனைவரின் சார்பாகவும் மிகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பிரம்மஸ்ரீ கிருஷ்ணானந்த பாரதி அவர்கள் பேசிய இந்த ஆடியோ தொகுப்பில் வரும் ஆங்கில வார்த்தைகள் நம் அனைவரால் ஓரளவு எளிமையாக புரிந்து கொள்ளும்படியாகவே இருக்கின்றன என்பதை முதலில் உங்கள் அனைவரிடமும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால் ஆங்கில வார்த்தைகள் எனக்கு புரியவில்லை என்று வீடியோவை ஓட்டி நகர்த்தி கடந்து விடாமல் அம்மாவின் ஆடியோவை செவிகளில் முழுமையாக கேட்டு அறிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் சகோதர சகோதரிகளே. அப்படி எனக்கு சுத்தமாக ஆங்கிலமே புரியவில்லை என்று நீங்கள் கருதக்கூடிய நபராக இருந்தால் அம்மாவின் ஆடியோ தொகுப்பிற்கு பின்பு வரக்கூடிய ஆடியோ பதிவு திருச்சியைச் சேர்ந்த பிரம்மஸ்ரீ கார்த்திகேயன் என்ற ஆத்ம சகோதரர் அம்மாவின் ஆடியோ தொகுப்பை தமிழில் அழகாக விளக்கம் கொடுத்துள்ளார். அதையும் முழுமையாக கேட்டு அறிந்து கொண்டால் அம்மா அவர்கள் நம் அனைவருக்கும் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பது தெரிய வரும் என்பதை சகோதர சகோதரிகளுக்கு சொல்லிக் கொள்கிறோம். அடுத்ததாக அம்மா அவர்கள் பேசிய ஆங்கில உரையாடல் ஆடியோ ஆரம்பம்.
Only 1 year. I took the Siddha Vidya I have taken from that my father.
Siddha Vidya.
He has given when I was in London.
Oh.
Okay. After that, within 15 days, my body went up to the roof and I did the levitation. My body rotated like a time machine. And I have written 25 books like this. Ashtavakra Gita, Vasistha Gita. I don't know. I never ever read. I don't know about the Sanskrit. I never ever learned that one. Everything is, it is coming from like this. That is the Mastiska. Whatever it is there, that comes to that pustaka, book. Is it true or not?
പുസ്തകജ്ഞാനല്ല വേണ്ടത്.
Mastaka Jnana.
മസ്തക.
Ah, when you are become a yogi, then Mastaka Jnana will come. Otherwise, you have to read, read and get headache. Is it true or not?
വായിച്ചിട്ട് കാര്യമില്ല.
അല്ല, വായിക്കാന്ന് വെച്ചാൽ നമ്മൾ അറിഞ്ഞു കഴിഞ്ഞാൽ പിന്നെ വായിക്കേണ്ട ആവശ്യമില്ല. ഇതിനെക്കാളും
വിദ്യ അഭ്യസിക്കുക, അപ്പൊ ജ്ഞാനം കിട്ടും.
Through the yogam, we can yogastha karma dagdhani. Whatever your karma, they will burn out and you will get jnana. Jnana is here. You know, third, we have the Ida, Pingala and Shushma Nadi. Nana Nadi Prasavakam. Krishna Bhagavan says in Uttara Gita, Nana Nadi Prasavakam. We in our body, 72,000 nerves are there. That Nana Nadi Prasavakam, the production is here. That is the Sahasrara. That is the, then he said, Sarva Atmani Antaratmani, Sarva Bhutani Antaratmani. Every creature, the soul is here. Urdhvamukha Adhoshakam. That face is like ups and down. Vayu Svikarana Sarvagam. What is there in Sarvagam? Where it is Sarvagam? Sarvagam is the whole universe. Where it is there? Here. How can we have to activate through the yoga. Suppose if you are the internet connection is there, SIM is everything is there. There is no net connection. What is the point of phone, SIM, everything? Everything is in our body, software, everything is there. SIM is there, phone is there, everything. Net connection is not there. What is the net connection? Yogam. Do the yogam. That is the connection. It connects. That is the antenna. It connects. That is the Mastiska Jnana. Every book is here. It comes out. Means with the hand. కరముతోనే ఖడ్గాన్ని కత్తిరించిన కలియుగ రాముడు భీముడు. Who are you? You are the Bhima. You are the Rama. He is the Rama and Bhima mixed of the Shivananda Paramahamsa.
രാമനും ഭീമനും കൂടി ശിവൻ.
Yes. Is it true or not? Because if I am bringing one sword with you, if I cut your hand, it will cut. Is it true or not? But they didn't cut his hand. The sword become, it cut. That's why he is the Kali Yugas. Rama is a Treta Yuga and Dwapara Yuga, Satya Yuga, we will say Krishna and Rama. And but the Kali Yuga, Rama, Bhima, Shivananda Paramahamsa. Because he is the yogi, Yogishwareshwara. Nityananda as well, the same. He did like his meditation, he did yoga, he got the Asta Siddhi as well. Then he say, from his languti, he gave that all gold coins like this. If you are the person, normal person, you have to go and beg, please, I will do what? Please give the money, and you go to the seller and buy the gold. But from his languti, he is giving like gold coins. He is a Kali Yuga Kubera from Languti. Is it true or not? That's why he is called Kali Yuga Kubera.
നേരെ കാണിച്ചിട്ട് കടലിൽ ചാടി.
Kubera also got the plenty of gold. Nityananda Paramahamsa also Kubera. <laughs> Because he produced all the gold coins from the Kaupina.
നിത്യാനന്ദന്റെ മടിയിൽ സ്വാമി ഇരിക്കും.
We are watching and seeing in front of us that all that, all the gods here only. We are still going and doing the arati and doing the bhajana from outside. There is no point. Do the bhajana inside. We can.
Nityananda സ്വാമിൻ്റെ
That is the bhajana.
Siddhavidya Siddhavidya.
No, because I have been Kanjingad yesterday. Then they are doing the arati. Jai Jai Bhagavan Nityananda. <laughs>
அப்புறம் Anandashramam next അവിടെ ഇല്ലേ Kanhangad?
പാട്ടുണ്ട്.
അത് പോയില്ലേ ചേച്ചി?
Next Anandashramam
Anand Ashram. Where is it?
Kanhangad.
Kanhangad തന്നെ രണ്ടാശ്രമമുണ്ട്.
Kanhangad തന്നെ.
Ah.
നിത്യാനന്ദ, ആനന്ദ, രാമാനന്ദാശ്രമം.
രാമാനന്ദാശ്രമം, രാമാനന്ദാശ്രമം
Ramananda. I don't know that one.
അവിടെ ഇതാണ്
పోయలేదు నేను.
അവിടെ
അവിടെ അടുത്ത് തന്നെയാണോ?
വേറെ
నాకు
പക്ഷെ അവിടെ സിദ്ധവിദ്യ
നിയർ.
தெரியாது தெரியாது నాకు.
തന്നെയോ? സിദ്ധവിദ്യ.
അവിടെ നോർത്ത് ഇന്ത്യൻസ് ആണ് അധികം.
പക്കത്തിലെ 1 kilometre
1 kilometer.
Kanhangad Nithyanandashramam near Anandashramam.
അത് പറഞ്ഞു കൊടുക്കാൻ ആരുമില്ലല്ലോ.
Anandashram. One person is Janananda from the down. Who is that person? Jayananda, Janananda.
Yogananda.
Yogananda.
Nityananda.
ആ
Nityananda up. There is one temple is there.
ആ.
Up. Very down, there is one Jayananda. He is a Shishya. Samadhi is there.
Yogananda അല്ലേ?
Yoganandana. Yogananda, Jayananda, Janananda, Janananda.
നിത്യാനന്ദന്റെ തലമുറ.
The Samadhi is also there.
അത് പിന്നെ ഓരോരാളെ കഴിയുമ്പോ അവരിരുന്ന് പിന്നെ അവരെ ഇങ്ങനെ
സമാധി
Ah,
ആക്കലാണ്.
നമ്മൾ പറഞ്ഞു
44 guhas are there, caves are there inside.
കായന്ന stay ഇല്ല.
కాయన్న ఇప్పుడు వెళ్తారు మీరు, వెళ్ళి ఈవినింగ్ వరకు వస్తారు.
ഇന്ന് വേണോ? ഇന്ന് പോകുന്നുണ്ട്.
మళ్ళీ ఈవినింగ్ వచ్చేస్తారా?
ఇప్పుడు ఇక్కడికి వచ్చి ఎన్ని రోజులు అయింది?
3 days అయిపోయింది.
అప్పుడుదా వచ్చినారా?
3 days అయింది. వెళ్ళాలి 5 days. నేను మళ్ళా వెళ్ళాలి. మా నాన్న ఎక్కడ అక్కడే కూర్చుంటావా నువ్వు అంటాడు.
ఎక్కడికి పోవాలి మళ్ళీ? ఎక్కడికి పోవాలి? విజయనగరం పోవాలన్నా?
విజయనగరం పోయి, విజయనగరం కాదు, అక్కడ అవతార్ బాబా గుహకి వెళ్ళాలి.
అక్కడదా మీరు ఉండేదా? నాయన అక్కడ ఉండారా?
నాన్న విజయనగరం.
എങ്ങനെ പോണ ബസ് ട്രാവലിംഗ് വണ്ടി ഇരിക്കുന്നു വണ്ടി.
తెలియదు, ఎవరో ఒక అతను చెప్పాడు, ఇక్కడ నుంచి వెళ్తారట 3 గంటలకి తీసుకొని వెళ్తానని చెప్పాడు.
നിങ്ങൾ ഞങ്ങളുടെ വീട്ടിൽ വരൂ.
నువ్వు వస్తావా?
நீங்க வரீங்களான்னு கேக்குறாங்க.
What did you say?
കായണ്ണ കഴിഞ്ഞിട്ട്
కాయన్న
തണ്ടപ്പുറം എന്നൊരു സ്ഥലത്ത്, പ്ലേസ് തണ്ടപ്പുറം.
చెప్పండి, మీరు తెలుగులో ట్రాన్స్లేట్ చేయండి.
ప్లేసు
പ്ലേസാ കായണ്ണ ആശ്രമം കഴിഞ്ഞ് കൊഞ്ചം
పక్కన
కొంచెం పక్కన.
2 കിലോമീറ്റർ,
ఉందా?
మీరు நீங்க கூட்டின்னு போறேன்றீங்களா?
3 കിലോമീറ്റർ. ആ വരമാട്ടല്ല വര
మిమ్మల్ని తోడుకొని పోతానంటారు.
వస్తాను నేను.
വരൂ.
సిద్ధ విద్యార్థులే కదా మీరు, నేను వస్తాను.
ஆசிரமத்தில் எதுவுமே விட்டுறீங்களா நீங்க?
ഞങ്ങള് സിദ്ധ വിദ്യാർത്ഥി.
ஆ,
ഇങ്ങനെ ഒരു സുരേന്ദ്രൻ വെള്ളമുടിയൊക്കെ ഇട്ട് ഇവിടെ മരുന്ന് പണി ചെയ്യുന്ന അവൻ്റെ വൈഫ്, മകള്, ഇനി രണ്ട് ട്വിൻസ് പിള്ളേരുണ്ട്.
ట్విన్స్.
അവർ സ്കൂളിൽ പോയിരിക്കുന്നത്. അവർ വരുമ്പോൾ തന്നെ ഞങ്ങൾ ഇവിടെ നോടണം, നിങ്ങളെ കാണാൻ വേണ്ടി ഇങ്ങോട്ട് വന്നേ അങ്ങോട്ട്. ആ ഇവരെ தெரிஞ்சுக்கிட்டா എൻ്റെ ഭർത്താവ് சொன்னிല്ല
அப்படியா? தெரிஞ்சுக்கிட்டு வந்தீங்களா? మిమ్మల్ని అక్కడ వినబడేసి మిమ్మల్ని చూడాలని ఇక్కడికి వచ్చి
നിങ്ങളെ കുറിച്ച് പറഞ്ഞു. അപ്പൊ എനിക്ക് കാണണം തോന്നി. അപ്പൊ ഞാൻ ഇവള് സ്കൂളിൽ പോയില്ല.
அதுதான் మీరు వచ్చేట్టుకుంటే நீங்க எத்தனை ஆசிரமத்தில் விடுறீங்களா?
They are going to
காயன் ஆசிரமம்.
ആ
ఇప్పుడు మీరు కార్ கொண்டு வந்திருக்கீங்களா?
ఆశ్రమం వెళ్ళి మీ దగ్గరికి వెళ్దాం, వస్తాం నేను.
ഇല്ല.
ஆட்டோ இருக்குங்களா? ஆட்டோல வச்சுన్నారంట.
వెళ్దాము. సర్వీస్ అయిపోతుందా ఇక్కడ? 2:30కి అందరికి సర్వ్ చేసి ఫుడ్ తర్వాత వెళ్దాం, ఓకేనా?
నా దగ్గర మేడం 15 మినిట్స్ స్పెండ్ చేయండి, రికార్డ్ చేసుకుంటాను.
ఆహాహా, ఓకే ఓకే, ప్లీజ్.
సరే మీరు చెప్పండి అనుకుంటా.
ఏమిలా ఉంది, అదే ఉంది,
లేదు నాకు
ఏమి లేదు. యోగం చేస్తే అన్నీ వస్తుంది.
అదిదా కొంచెం చెప్పండి ఎట్లయినా మీరు.
ఎక్కడ మీ స్కూలా అది?
നാനാ സ്കൂളിൽ ഹൗസ് വൈഫ്. ഞാൻ ഹൗസ് ഇത് എൻ്റെ ഡോട്ടർ, എൻ്റെ മകള്.
హౌస్ వైఫ్. எங்களை హస్బెండ్ వచ్చి ఇక్కడ మందులు పనిచేస్తున్నాడు.
ఆహాహా,
ഇത് എൻ്റെ മകള്,
కూతురు, ఏం కూతురు.
ఓకే ఓకే, ఆహా,
ഡോട്ടർ. ഇതിൻ്റെ താഴെ ചെറിയ കുട്ടിയുണ്ട്.
సరే, నేను లోపల జీపీ ఆఫీస్ పోయి వస్తాను.
వెళ్ళిరండి.
அடுத்ததாக வரும் பதிவு பிரம்மஸ்ரீ கிருஷ்ணானந்த பாரதி அம்மா பேசிய ஆங்கில ஆடியோ தொகுப்பில் உள்ள ஆங்கில வார்த்தைகளை தமிழாக்கம் செய்த பிரம்மஸ்ரீ கார்த்திகேயன் அவர்கள் நம் அனைவரிடமும் அந்த ஆங்கில வார்த்தைகளை தமிழில் வாசித்து நம் அனைவருக்கும் தெளிவாக புரிய வைக்க முயற்சி செய்துள்ளார். இப்போது தமிழாக்க ஆடியோ ஆரம்பம்.
ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஆந்திரா கிருஷ்ணானந்த பாரதின்னு சொல்லி ஒரு அம்மா வந்து ஜீவசமாதி அடைஞ்சிட்டாங்க.
அவங்கள வந்து பாத்தீங்கன்னா அவங்க தான் ஆனந்த மத்தன், ஆனந்தத்தில் லயித்து இருக்கிறவங்க. ஒரு பொங்கல் சமயத்துல வடகரைக்கு வந்திருக்காங்க. அப்போ அந்த அனுபவஸ்தர், அவங்க வந்து ஒரு அனுபவ நிலையில இருக்கிறவங்க, அவங்கள சந்திக்கும் போது ஒரு ரெக்கார்டு ஆடியோ வந்து நமக்கு ஒரு சித்த வித்யார்த்தி ஒரு சகோதரர் நமக்கு கொடுத்தாரு. சரி, அதை பத்தி அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத சுருக்கமா, அது இங்கிலீஷ்ல அந்த ஆடியோ கிடைச்சிருந்தது. என்னால முடிஞ்ச அளவுக்கு அதை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அவங்கள்ட்ட கேட்குறாங்க, நீங்க வந்து இப்போ ஒரு நல்ல நிலையை அடைஞ்சிட்ட மாதிரி சொல்றாங்க, உங்களுக்கு வந்து குரு யாரு, நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஏன்னா அவங்க அந்த வாயு பட்சணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சப்ஜெக்ட், வசிஷ்ட கீதையில வரக்கூடிய அந்த வாயு பட்சணத்தை பத்தி அவங்க சொல்றாங்க. அப்ப சொல்லும் போது அவங்க சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, நான் வந்து லண்டன்ல வந்து டாக்டரா இருந்தேன், MBBS வந்து இருந்தேன். அப்போ எனக்கு இந்த ஆன்மீக தேடல் இருக்கும்போது சித்த வித்தை தான் ஒரு சரியான வழின்னு எனக்கு சொன்னாங்க. அப்போ நான் வந்து சித்த வித்தையை வந்து பயிற்சி பண்ண வாங்கிட்டேன். வாங்கி சித்த வித்தை மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு இந்த முழு மூச்சோட நான் வந்து இதை வந்து பிராக்டிஸ் பண்ணேன். அப்ப பிராக்டிஸ் பண்ணும்போது ஒரு 15 நாள்ல நான் இந்த தரையிலிருந்து கொஞ்சம் உயர்ந்த நிலைக்கு போறத நான் உணர்ந்தேன். அது மட்டுமல்ல, எனக்கு பலவிதமான நூல்கள்ல இருந்து எனக்கு சில கருத்துக்கள் கிடைச்சிச்சு. அதாவது வசிஷ்ட கீதை அப்படிங்கிறது சான்ஸ்கிரிட்டு, சமஸ்கிருதம். நான் சமஸ்கிருதம் படிக்கல, ஆனா அந்த நூல்கள்ல உள்ள அர்த்தங்கள்லாம் வந்து எனக்கு வந்து விளங்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுல நமக்கு வந்து அப்ப கேக்குறாங்க, நாங்க வந்து இந்த நிலையை அடையணும்னா என்ன பண்ணணும்? சிம்பிளா ஒரே வார்த்தையில அவங்க முடிச்சுட்டாங்க, யோகம் பண்ணுங்க, சித்த வித்தைய முறையா பண்ணுங்க. சித்த வித்தைய முறையா பண்ணும்போது உங்களுக்கு வந்து இதே மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சொல்லும்போது சில வார்த்தைகளை அங்க வேதங்கள்ல இருந்து அவங்க எடுக்கிறாங்க. சர்வ ஆத்மானி அந்தர் ஆத்மானி, சர்வ பூதானி அந்தர் ஆத்மானி. இததான் அப்பா வந்து சித்த வேதத்துல கொடுத்திருப்பாரு. ஈஸ்வரன் சர்வ பூதங்களிலும் வசித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கறதான் அவங்க அழகா வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரபஞ்சம் வந்து வெளியில கிடையாது, அது நமக்குள்ளதான். அது எங்க அப்படின்னா நம்மளுடைய புருவ மத்தியம். அங்கதான் அந்த 72,000 நாடிகளும் வந்து சேரக்கூடிய இடம். அதுதான் நம்மளுக்கு நெட் கனெக்ஷன் அப்படிங்கிறாங்க. இப்ப எல்லாருக்கிட்டையும் போன் இருக்குது, சிம் கார்டு இருக்கு, நெட் கனெக்ஷன் யாருக்கிட்டையும் இல்லை. இப்போ நம்ம போன் வச்சிருக்கோம், சிம் கார்டு வச்சிருக்கோம். கூகுள்ல போய் ஏதாவது ஒன்று சர்ச் பண்ணணும், ஏதாவது ஒரு புத்தகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், இல்ல ஏதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா நெட் இல்லாம முடியாது. இதே நெட்டு நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டோம், இன்டர்நெட் ஆக்டிவேட் பண்ணிட்டோம்னா என்ன ஆகும்னா எல்லா புத்தகங்கள், எல்லா விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். அப்படி நமக்கு நெட் கனெக்ஷனா இருக்கக்கூடியது சித்த வித்தை பயிற்சி தான் அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. அது மட்டுமல்ல, இன்னொரு விஷயம் அவங்க சொல்றாங்க, கிருஷ்ண பகவானே சுவாமி சிவானந்த பரமஹம்சரை பத்தி ஒரு பாட்டு பாடுனதாகவும் சொல்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய இதுல இருந்து எடுத்து சொல்றேன், கொஞ்சம் கேட்டுக்கோங்க. அது ஒரு என்ன பாட்டு அப்படின்னா, భోగాలన్నే భోగి మండలు భగవద మండు పచ్చినం చేసిన ఏమయో சிவானந்த பரமஹம்சையா, కర్మతోనే కదాని కత్తిరితోనే కదాని కత్తిరి చిన్న కలియుగ రాముడు భీముడు నీవేనయ్యా యమయో சிவானந்த பரமஹம்சையா. இதுதான் அந்த பாடல் அவங்க பாடினது. அது தெலுங்கு பாடல். அதுல மறுபடியும் அவங்க இங்கிலீஷ்ல அதுக்கான அர்த்தம் சொன்னது என்ன அப்படின்னா, இந்த கர்ம வினைகளை நீக்கக்கூடிய அதை எரிக்கக்கூடிய ஒத்தி யோகத்துக்கு இருக்கு. அந்த யோகம் என்ன அப்படின்னா அது சித்த வித்தையா இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, கிருஷ்ணரே வந்து சிவானந்த பரமஹம்சரை பத்தி அந்த நூல்ல பாடி இருக்கிறதாவும் சொல்றாங்க. அடுத்ததா தொடர்ந்து எல்லாம் கேள்வி கேட்கறாங்க, சுவாமியை பத்தி இன்னும் கொஞ்சம் அவங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, சிவானந்த பரமஹம்சர் வந்து ஒரு குபேரனுக்கு வந்து சொல்றாங்க. இப்ப இந்த பாடலுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, முன் யுகத்துல வந்து ராமனா இருந்ததும் அவர்தான், இப்ப ராமனாவும் பீமனாவும் இருக்கிறதும் அவர்தான். அப்படிதான் அந்த பாடலுடைய அர்த்தம். அடுத்தது அவரை குபேரனுக்கு ஒப்பீடா சொல்றாங்க. ஏன்னா குபேரன்னா பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, செல்வங்களை வாரி வழங்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சாமி வந்து நமக்கு என்ன செல்வத்தை கொடுக்கிறாருன்னா, அந்த மோட்சம், அந்த பிரம்மானந்தம் அப்படிங்கிற செல்வத்தை நமக்கு வந்து வாரி வழங்குறாரு. அப்படிப்பட்ட அந்த குபேர நிலைமையில தான் சாமி வந்து இருக்கிறாரு. அதை தான் நம்மளுக்கு எல்லாம் கொடுத்திருக்காரு. அப்ப அதை வந்து நம்ம வாங்கி பயன் பெறணும், அதன் மூலமா தான் நம்ம பலனடையணும். ஏன்னா அங்க கேட்கப்பட்ட கேள்விகள் 2-3 டைம் ஒரே கேள்விதான் அவங்ககிட்ட கேட்கப்படுது. ஏதாவது சொல்லுங்க அனுபவத்துக்கு, ஒரே வார்த்தையில அவங்க முடிச்சுட்டாங்க. You will do yoga, நீங்க வந்து தியானம் பண்ணுங்க, நீங்க வந்து சித்த வித்தை பயிற்சியை முறையா பண்ணுங்க, உங்களுக்கும் அது வந்து புரிய வரும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த சொல்லி முடிச்சிருக்காங்க. ஆக இது மூலமா நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சத்சங்கத்தினுடைய நோக்கமும் என்ன அப்படின்னா, சதா பிராணாயாமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வலியுறுத்துறதுக்காகவே நாம் தினமும் சித்தவேதம் வாசித்தலையும் அதன் தொடர்ச்சியாக சில அனுபவஸ்தர்களுடைய விஷயங்களை கிரகித்து முடிஞ்ச அளவு சொல்லவும் முயற்படுறோம். இதுல நாம சொன்னதுல ஏதேனும் சத்தியம் இருந்தால் அது கண்டிப்பாக இறைவனை சார்ந்தது. இதில் ஏதேனும் பிழை இருந்தால் அது முழுக்க முழுக்க என்னை சார்ந்தது. சொல்லுங்க, நான் திருத்திக்கிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா இந்த விஷயங்களை எல்லாத்துக்கும் எடுத்து சொல்றதுக்கு வசதியா இருக்கும். ஆகவே ஆத்ம சகோதர சகோதரிகளே, அவங்க அந்த சின்ன வயசுல 22 வயசுல எனக்கு தெரிஞ்சு ஒரு 21 22 வயசுல MBBS முடிச்சிருப்பாங்க. சர்வீஸ் ஒரு 3 வருஷம் பண்ணியிருப்பாங்க. ஆனா அவங்க சமாதி ஆகும்போது 35 வயது. ஒரு 9-10 வருஷ காலத்துக்குள்ளாரே வந்து பாத்தீங்கன்னா சித்த வித்தை பயிற்சியை நல்ல முறையா பயின்று அந்த நம்ம தினமும் நம்மளுடைய சுய தேவைகளான உணவு, உறக்கம் இதெல்லாம் கடந்த நிலைமையில அவங்க இருந்திருக்காங்க. அப்ப அந்த சித்த வித்தை பயிற்சியினுடைய மகிமை என்ன அப்படிங்கறத நம்ம புரிஞ்சிருக்கணும். ஏற்கனவே நம்ம பல அனுபவஸ்தர்களை பத்தி சொல்லியிருக்கிறோம். இது நம்ம கண்கூடா இப்ப ரீசெண்டா நம்ம சித்த வித்தியார்த்திகள்லாம் பார்த்த ஒருத்தவங்களுடைய அனுபவமா இருக்கு. ஆக நாம ஒவ்வொருவரும் அவங்கள ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு இந்த பயிற்சியை முறையா பண்ணும்போது நமக்கு பலன் கிடைக்க வேண்டிய காலத்துல சரியா கடவுள் வந்து நமக்கு அறிவிப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஒவ்வொருவரும் ஆனந்த மத்தன்மார்களாய் வாழ வேண்டும் என்று சுவாமி எப்படி எல்லாத்தையும் பார்த்து பிரார்த்தித்தாரோ அதே மாதிரி நாம உங்க எல்லாரையும் பார்த்து பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஒவ்வொருவரும் ஆனந்த மத்தன்மார்களாய் வாழ வேண்டும். ஆத்ம நமஸ்காரம்.
ஆத்ம நமஸ்காரம் சகோதர சகோதரிகளே. பிரம்மஸ்ரீ கிருஷ்ணானந்த பாரதி அவர்களின் ஆடியோவின் தமிழாக்கத்தை கேட்டறிந்த நாம் அனைவரும் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரால் சுட்டி காண்பித்தும் தொட்டு காண்பித்தும் கொடுக்கப்பட்ட சித்த வித்தை என்ற அரிதிலும் அரிதான ரகசிய பிராணாயாம கலையை சதா சர்வ காலமும் எத்தொழில் செய்தாலும் ஏதவஸ்தை பட்டாலும் முத்தர் மனம் மோனத்திலே என்று சொன்ன பட்டினத்தடிகளுடைய வாக்குக்கிணங்க எப்பேற்பட்ட பணிகளுக்கும் வேலைகளுக்கும் மத்தியிலும் தன்னுடைய கவனத்தை புருவ மத்தியத்தில் வைத்து நமது அன்றாட கடமைகளை செய்வோமாக. மேலும் சிவவாக்கிய சித்தரும் திருமூலர் சித்தரும் நாம் புருவ மத்தியத்தில் கவனத்தை வைப்பதால் ஏற்படும் நன்மைகளையும் ஏன் வைக்க வேண்டும் என்ற முக்கியத்துவத்தையும் குறிப்பிடுகிறார்கள். அதில் சில பாடல்களை வாசித்து நாம் அறிவில் எடுத்துக்கொள்வோம். இப்போது வாசிக்கும் பாடல் சிவவாக்கியருடைய பாடலாகும். பட்டமும் கயிறுபோல் பறக்குகின்ற ஜீவனை பார்வையாலே பார்த்து நீ படுமுடிச்சு போடடா, திட்டமும் படாதடா ஜீவனை விடாதடா, கட்டடா களவறிந்த கல்வனே ஜீவனை என்று குறிப்பிடுகின்றார் சிவவாக்கிய பெருமான். இந்த பாடலில் படுமுடிச்சு போடக்கூடிய இடம் எதுவென்று பரிபாசையில் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஆனால் இதை ஞானபிதா வெட்ட வெளிச்சமாக நமக்கு சித்த வித்தை என்ற ஒரு கலையின் மூலம் புருவ மத்தியத்தில் தொட்டு காண்பித்து செவிகளில் உணர்த்தியும் உள்ளார். அடுத்தடுத்து வாசிக்கக்கூடிய சில பாடல்களும் புருவ மையத்தை மையமாக கொண்ட பாடலாகும் என்பதை கருத்தில் வைத்துக் கொள்ளவும். மூல துவாரத்தை முக்காரமிட்டிரு, மேலை துவாரத்தில் மேல்மனம் வைத்திரு, வேலொத்த கண்ணை வெளியில் விழித்திரு, காலத்தை வெல்லும் கருத்து இதுதானே என்று குறிப்பிடுகின்றார். ஒன்னா நயனத்தில் உற்ற ஒளிதன்னை கண்ணார பார்த்து கலந்து அங்கு இருந்திடில் விண்ணாறு வந்து வெளிகண்டிட ஓடி பண்ணாமல் நின்றது பார்க்கலுமாமே என்று திருமூலச்சித்தர் பாடலில் குறிப்பிடுகின்றார். நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில் வாட்டமும் இல்லை, மனைக்கு அழிவும் இல்லை, ஓட்டமும் இல்லை, உணர்வும் இல்லை, தானும் இல்லை, தேட்டமும் இல்லை, சிவன் அவனாமே என்று ஒரு பாடலில் குறிப்பிடுகின்றார் புருவ மத்தியத்தின் முக்கியத்துவத்தை பற்றி திருமூலர் சித்தர்.
மேலும் ஒரு பாடலில் நயனம் இரண்டும் நாசி மேல் வைத்திட்டு உயர்விலா வாயுவை உள்ளே அடக்கி துயரற நாடியே தூங்க வல்லாருக்கு பயனது காயம் பயமில்லைதானே என்று சித்த வித்தையை பற்றி அப்பட்டமாக திருமூலச்சித்தர் அன்றைய காலகட்டத்திலேயே குறிப்பிடுகின்றார் என்பதை கவனத்தில் கொள்ளவும். அதனால் எப்போதும் புருவ மத்தியத்தில் கவனத்தை சிதறவிடாமல் முறையாகச் செய்தும் ஞானபிதாவின் உபதேச ஞான முத்தான சித்த வித்தியார்த்தி நடவடிக்கை கிரமங்களுக்கு அனுசரித்து தன் ஜீவனை சிவனாக்கும் இந்த சாகாக்கலையை செய்து தினம் தினம் நித்தம் நித்தம் செய்து வருவோமாக. ஆத்ம நமஸ்காரம் சகோதர சகோதரிகளே, இந்த பதிவு முடிவுற்றது.